நாமக்கல் பகுதியில் ஒரு ஆர்டிஓ சுப்பிரமணி ஆசிரியர் சார், கவர்மெண்ட் டீச்சர் அவங்க பிரமீளான்னு சொல்லிட்டு இருவரும் தன் மகள் வேறு சமூகத்தை சார்ந்த ஒரு பையனை வந்து திருமணம் செய்து கொண்டதால ட்ரெயின் முன்னாடி போயிட்டு விழுந்து செத்து போயிட்டாங்க சார்.
படித்த கல்வி அறிவு பெற்றவர்கள், அரசு உத்தியோகத்திலே இருக்கிறவர்கள், அவருக்கு 56 வயது, மெச்சூரிட்டி இல்லாத வயசு, டீனேஜில் வந்து குழப்பமாகுது, அதுன்னு ஒரு வகை இருக்கு. இவங்க பள்ளிக்கூட ஆசிரியை. இவர்கள் இரண்டு பேர் மனதில் தன்னுடைய மகள் யாரோ ஒருவனை வந்து விரும்பிட்டா அப்படிங்கிறதுல இரண்டு வழி இருக்கிறது. ஒன்று ஏற்றுக்கொள்வது, ஏற்றுக்கொள்ள மனம் இல்லைன்னா நீங்க எங்களை விட்டு நீங்க தனியா போங்க, நீங்க இஷ்டத்துக்கு போங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பள்ளிக்கூட ஆசிரியை, தற்கொலைக்கு எதிராக இருக்க வேண்டிய ஆசிரியை, ஜாதிக்கு எதிராக இருக்க வேண்டிய ஆசிரியை, அவங்ககிட்ட படிச்ச மாணவ மாணவிகள்ட்ட எல்லாம் அவங்க என்ன விதமான கருத்தை வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க வாழ்நாள்லன்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷரோ இல்லை வந்து சாதிய சங்கங்கள் அவர்களை அணுகும் போது தான் அவங்க தங்களுடைய மகள்களுக்கு எதிராக திரும்புகிறாங்க. ஸோ வெளியிலேருந்து ஒரு ப்ரெஷர் ஒன்று வருது அவர்களுக்கெல்லாம். ஆனால் இந்த விஷயத்துல இவங்க படிச்சவங்களா இருக்கிறாங்க, பொருளாதார ரீதியாகவும் முன்னேறினவர்கள் தான். இவங்க எதுக்காக அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போறாங்க?
இல்லை இப்போ ஒன்றும் இல்லை, பார்த்த சொந்த ஊரில் அவமானமாக கருதுதான். நாமக்கல்ல வந்து என்னை யாரும் மதிக்க மாட்டேன், என் சொந்தக்காரன் மதிக்க மாட்டேன் அப்படின்னா இவர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இவங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு எங்கோ ஒரு கோயம்புத்தூருக்கோ ஒரு சென்னை மாதிரி ஒரு மாநகரத்துக்கோ மதுரைக்கோ ஏதோ ஒரு வேறொரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போக முடியுமா? இப்போ நீங்க யாரை சந்திப்பதில் உங்களுக்கு சங்கடங்கள் இருக்கிறதோ சங்கோஜங்கள் இருக்கிறதோ அதை கூட நீங்க கடக்க முடியும்ல. உங்களுக்கு முருகனுக்கு மாநாடு போட்டான்ல இந்து முன்னணிக்காரன், அதுல வந்து வன்னியராஜன் ஒரு ஆள் வந்து பேசுறாரு, சாதியை ஒழிக்கணும், அதான் நம்மளுடைய முதன்மையான கடமைனாரு. நீங்க எல்லாம் எங்கப்பா போய் இந்த குடும்பத்துல போய் நீங்க கன்வின்ஸ் பண்ணி தீர்த்து சரி பண்ணிருக்கலாமே. சங்கர் இந்து தான், உடுமலைப்பேட்டை சங்கர், கௌசல்யாவும் இந்து தானே. அவங்க என்ன கௌசல்யான்னா இஸ்லாமியரா? கௌசல்யா பேர் என்ன கதிஜாவா? அவங்க இஸ்லாமியரா கிறிஸ்தவரா? அப்ப ஏன் வந்து ஆணவ படுகொலை நடக்கிறது? சாதியின் மூலமாக யாரோ ஒடுக்கப்படணும், சுரண்டப்படணும் உழைப்ப. அந்த உழைப்பு சுரண்டலின் வழியாக இவங்களுடைய ஆதிக்கம் காலங்காலத்துக்கு இருக்கணும்னு நினைக்கிறான். இதற்காக எத்தனை உயிர்கள் இது வரைக்கும் பலியாயிருக்கும்? இது தற்கொலையா, அது சாதிய படுகொலையான்னு நம்ம கேட்க வேண்டியிருக்குல்ல. இது அரசாங்கம் சட்டம் போட்டு ஒழிக்க முடியுமா? தீண்டாமை ஒழிப்பு சட்டம் போட்டா தீண்டாமை ஒழியுமா? வரதட்சணை ஒழிப்பு சட்டம் போட்டா வரதட்சணை ஒழியுமா? நம்ம மனிதர்கள் மாறாத வரைக்கும், மனமாற்றங்கள் நிகழாத வரைக்கும் எந்த மாற்றத்தையும் நிகழ்த்த முடியாதுல்ல.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை 2 நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை 10 மணி, ஜூலை 20ஆம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் 100. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சாதி மறுப்பு திருமணங்கள் செய்தால் பெற்றோர்களோ இல்லை அந்த சமூகத்தை சார்ந்தவர்களோ அந்த மணமகன்களை தேடி பிடித்து கொள்வது தொடர்ந்து வந்துட்டே இருக்கு சார். இப்போ ஒரு திருமணத்துக்கு வந்து ஒரு பொண்ணு ஒத்துக்கலைன்னா நீ வந்து நாங்கள் விஷத்தை குடிச்சு செத்துருவோம், நாங்கள் செத்து போயிடுவோம், நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு மிரட்டுறதுலாம் போய் இப்போ பெற்றோர்கள் எந்த நிலைக்கு வந்திருக்காங்கன்னா, நாமக்கல் பகுதியில் ஒரு ஆர்டிஓ சுப்பிரமணி ஆசிரியர் சார், கவர்மெண்ட் டீச்சர் அவங்க பிரமீளான்னு சொல்லிட்டு இருவரும் தன் மகள் வேறு சமூகத்தை சார்ந்த ஒரு பையனை வந்து திருமணம் செய்து கொண்டதால் ட்ரெயின் முன்னாடி போயிட்டு விழுந்து செத்து போயிட்டாங்க சார். எப்படி பார்க்குறீங்க இதை? இதை வந்து கொங்கு வேளாளர்கள் கவுண்டர்கள் சங்கம்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த இறப்பு எப்போதான் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர்லாம் ஒட்டிட்டு இருக்காங்க. எப்படி புரிஞ்சுது சார் இதை?
படித்த கல்வி அறிவு பெற்றவர்கள், அரசு உத்தியோகத்திலே இருக்கிறவர்கள், அவருக்கு 56 வயது, மெச்சூரிட்டி இல்லாத வயசு, டீனேஜில் வந்து குழப்பமாகுது, அதுன்னு ஒரு வகை இருக்குது. பக்குவப்படாத வயது என்று ஒன்று இருக்கிறது. இவங்க பள்ளிக்கூட ஆசிரியை, அவருடைய துணைவியார் வந்து பிரமிளா என்பவர் வந்து பள்ளிக்கூட ஆசிரியை. இவர்கள் இரண்டு பேர் மனதில் தன்னுடைய மகள் யாரோ ஒருவனை வந்து விரும்பிட்டா அப்படிங்கிறதுல இரண்டு வழி இருக்கிறது. ஒன்று ஏற்றுக்கொள்வது, ஏற்றுக்கொள்ள மனம் இல்லைன்னா நீங்கள் எங்களை விட்டு நீங்கள் தனியாக போங்க, நீங்கள் இஷ்டத்துக்கு போங்க, உங்கள் வழியை நீங்கள் பார்த்துக்க என்று புறக்கணிப்பது.
உங்க வழியை நீங்க பார்த்து வாங்க.
இரண்டு வாய்ப்பு தான் இருக்கிறது. நீங்கள் சொல்றது மாதிரி நீ எங்களை தாண்டி போனேன்னா உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்னு சொல்லி ஆணவ கொலைகளுக்கு காரணமாக இருப்பது அது ஒரு வகையான எக்ஸ்ட்ரீம். இப்போ இந்த கூலிப்படையெல்லாம் அனுப்பி ஆளை கொண்டாங்க தூக்குனாங்க எல்லாம் நம்ம பல வழக்குகளை பார்க்குறோம்.
உடுமலைப்பேட்டை சங்கர்.
ஆமாம், எத்தனையோ வழக்குகளை பார்த்துருக்கோம். இது மாதிரியான கொலைவெறி தாக்குதல் ஒரு பக்கம், இன்னொரு அதனுடைய எதிர்பக்க இன்னொரு வடிவம் தான் தற்கொலை வடிவம். சில இடங்களில் பெண்களுக்கு அவர்களே விஷம் கொடுத்து கொள்றதுக்கு பதிலாக நான் விஷத்தை கொடுத்து செத்துறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உண்டு. இவங்க ரயில் முன்னாடி பாய்ந்து அதிகாலை 4 மணிக்கு போய் புருஷனும் பொண்டாட்டியும் ரயில் முன்னாடி பாய்ஞ்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பள்ளிக்கூட ஆசிரியை, தற்கொலைக்கு எதிராக இருக்க வேண்டிய ஆசிரியை, ஜாதிக்கு எதிராக இருக்க வேண்டிய ஆசிரியை, அவங்ககிட்ட படித்த மாணவ மாணவிகள்ட்டெல்லாம் அவங்க என்ன விதமான கருத்தை வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க வாழ்நாள்லன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இவர் ஆர்டிஓ, யோசிச்சு பாருங்க, அவர் வந்து ஒரு வாகனத்துக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்குற இடத்துல இருக்கார். ஆர்டிஓனா ஒரு போக்குவரத்து வட்டார அலுவலர். எத்தனையோ பேருக்கு எட்டு போடு, நான் வந்து கரெக்டாக காரை ஓட்டுனியா அப்படிங்கிறதுல கையெழுத்து போகிற இடத்துல இருக்கார். காரை கண்டுபிடிக்கிறவன் யாரு? இப்போ நீங்கள் உயர் ரக கார்கள்லாம் இருக்குது, டொயோட்டா கார்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஜப்பான்காரன் கண்டுபிடிக்கிறான். மத ரீதியாக பார்த்தா புத்த மதத்தை சேர்ந்தவன் கண்டுபிடிக்கிறான். இந்து முன்னணி கூட்டத்துக்கு போகிறவன் புத்தரை கும்பிட்டுட்டு செஞ்ச காரைத்தான் வண்டியில் ஓட்டிக்கிட்டு போகிறான். பெட்ரோல் எங்கேருந்து போடுறாங்க? பெட்ரோல் அரபு நாட்டிலேருந்து வருது. இந்து முன்னணி கூட்டத்துக்கு போனாலும் இஸ்லாமிய நாடுகள்லேருந்து உற்பத்தி ஆகிற பெட்ரோல், அங்கேருந்து ஊடுற பெட்ரோலை போட்டு தான் இங்கே போகிறேன். மைக்கை கண்டுபிடிச்சி அவன் பேசுகிறான், மைக்கில் பேசுகிறான்ல, மைக்கை கண்டுபிடிச்சான் கிறிஸ்தவன். அப்போ கிறிஸ்தவன் கண்டுபிடிச்ச மைக்கில் பௌத்த மதத்தை சேர்ந்தவன் புத்திஸ்ட்டு வந்து உருவாக்கின காரில் இஸ்லாமியர்கள் நாட்டிலிருந்து வந்த பெட்ரோல். அப்போ இனி யோசிச்சு பாருங்க, நீங்கள் இந்து முன்னணி கூட்டத்துக்கு போகும்போதே இவ்வளவு மதங்களுடைய உழைப்பு இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆக முடியும். அப்போ அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படாத ஒரு அப்பட்டமான கற்பிதம் போய் ஜாதி. இப்போ வந்து நீங்கள் வந்து சாதி ரீதியாக ஒன்று ஒன்று வேற வேற வகை மனிதர்களில் குணங்களில் வேறுபாடு உண்டு, நிறங்களில் வேறுபாடு உண்டு, அவனுடைய தனிப்பட்ட விருப்ப விருப்பங்களில் உண்டு. சாதி என்பது என்ன? தலையிலேருந்து ஒருத்தன் பிறந்தான், அவன் தான் பிராமணன். தோளில் பிறந்தான் அவன் சத்திரியன், மார்பில் பிறந்தான் வைசியன், காலில் பிறந்தான் வந்து சூத்திரன்.
அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். தந்தை பெரியார்ட்ட போய் கேட்குறாங்க, என்ன அப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க? இதை எழுதுனவன் முட்டாளுங்கிறதுக்கு இந்த வாக்கியம் சாட்சி. தலையில போய் ஒருத்தன் பிறக்க முடியுமா? தோல்ல பிறக்க முடியுமா? மார்பில் பிறக்க முடியுமா? காலில் பிறக்க முடியுமா? ஐயா அதெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாதியா, சாதி கூடாதுன்னு சொல்றாரு பெரியார், அப்படி சொல்லக்கூடாதியா. அதை உருவாக்குனதுல வந்து வேதத்துக்கு பெரிய பங்கு இருக்கு. அப்படின்னா வேதம் கூடாது. இல்லை வேதம் கூடாதுன்னு சொல்லக்கூடாது, சொன்ன ஒரு கடவுள்யா, இப்போ கடவுளும் கூடாது. இப்போ நீங்க எல்லா நம்பிக்கைகளையுமே கடவுள் நம்பிக்கையோடு இணைச்சி வச்சிருக்கான். ஒவ்வொரு குடும்பமும் நடைமுறையில சாதி சங்கமாக தான் இருக்கிறது. இப்போ சாதியை ஒழிப்பதற்கு என்ன வழி? குறைந்தபட்சம் நான் என்ன சொல்றேன், சாதியை ஒழிக்க முடியலன்னாலும் பரவாயில்ல, சாதியை வன்மம் இல்லாம ஒரு வன்முறைக்கு போகாம ஒரு உயிரை வந்து மாய்த்து கொள்வதோ இல்லை ஒரு உயிரை வந்து கொலை செய்வதோ அப்படிங்கிற எக்ஸ்ட்ரீமுக்கு போகாம நாகரிகமாக ஒதுங்கி கொள்ளுகிற அந்த நடைமுறையை கூட பின்பற்ற முடியலைன்னா இது என்ன வகையான தேசத்துல நம்ம வாழ்கிறோம்? இப்போ நீங்க சாதி எங்களுக்கு அவமானப்படுத்துகிறது, எங்களுக்கு அது அடையாளமாக இல்லை, அது அவமானமாக இருக்கிறது. இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் தென் மாவட்டங்களில் தேவர் வீட்டு கல்யாணம் அப்படின்னு போஸ்ட் விட்டுவான். எங்காவது பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன், ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன் அப்படிப்பட்ட வார்த்தைகளோடு கூடிய வார்த்தை வந்து விளம்பரங்கள் செய்து சாதியை அடையாளப்படுத்துறதுக்கு அவங்க யாரும் வந்து தயாராக இருக்க மாட்டாங்க. ஏன்? சாதி என்பது அவர்களுக்கு வந்து அடையாளம் அல்ல, அவமானம். மனிதனை மனிதனாக நடத்தாததற்கான சாட்சியம் வந்து சாதி. இதுல கொண்டாடுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இவர் ஆர்டிஓ ஆனது படிப்புனால தான், சாதினால கிடையாது. அந்த அம்மா வேலைக்கு போனது படிப்புனால தான். அப்போ உங்களுடைய அறிவியல் தான் வாழ்க்கையை நகர்த்த முடியுமே தவிர இது போன்ற பொய்யான கற்பிதங்கள் வந்து வாழ்க்கையை வந்து உங்க வாழ்க்கையுமே உருவாக்கல. உங்க குழந்தையினுடைய மன உளைச்சல், அந்த பொண்ணு வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல என் தாய் தகப்பன் ரெண்டு பேருமே வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்கிற அந்த குற்ற உணர்ச்சிக்கு நம்ம காரணமாயிட்டோமே, அந்த தவறு நடந்ததுக்கு நம்ம காரணம் அவங்களோட மன உளைச்சல். அப்ப வாழ்நாள் முழுக்க அவர்களை தண்டிக்கணுங்கிற வன்மத்தை தவிர வேற எதுவுமே இதற்குள்ள இல்லை.
இப்போது ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது சார். இப்போ தர்மபுரி இஷ்யூவாக இருக்கட்டும், ஒசூரில், இந்த உடுமலைப்பேட்டையில் இந்த சம்பவங்கள்லாம் வந்து அவங்க உழைக்கிற எளிய மக்கள் தான். அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷரோ இல்லை வந்து சாதிய சங்கங்கள் அவர்களை அணுகும் போது தான் அவங்க தங்களுடைய மகள்களுக்கு எதிராக திரும்புகிறாங்க. ஸோ வெளியிலேருந்து ஒரு ப்ரெஷர் ஒன்று வருது அவர்களுக்கெல்லாம். ஆனால் இந்த விஷயத்தில் இவங்க படித்தவங்களா இருக்கிறாங்க, பொருளாதார ரீதியாகவும் முன்னேறினவர்கள் தான். இவங்க எதுக்காக அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகிறாங்க?
இல்லை இப்போ ஒன்றும் இல்லைப்பா, அந்த சொந்த ஊரில் அவமானமாக கருதுவான். நான் குடியிருக்கிற ஊரில் வந்து நாமக்கல்ல வந்து என்னை யாரும் மதிக்க மாட்டேன், என் சொந்தக்காரன் மதிக்க மாட்டேன் அப்படின்னா இவர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இவங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு எங்கோ ஒரு கோயம்புத்தூருக்கோ ஒரு சென்னை மாதிரி ஒரு மாநகரத்துக்கோ மதுரைக்கோ ஏதோ ஒரு வேறொரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போக முடியும் அவனால். இப்போ நீங்கள் யாரை சந்திப்பதில் உங்களுக்கு சங்கடங்கள் இருக்கிறதோ சங்கோஜங்கள் இருக்கிறதோ அதை கூட நீங்கள் கடக்க முடியும்ல உங்களுக்கு.
இதுல சங்கடப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மனிதனை மனிதனாக நடத்தாமல் இருக்கிற ஒரு வாழ்க்கை முறையை நம்ம சாதி என்று கொண்டாடி கொண்டிருக்கிறதுல யாருக்குமே குற்ற உணர்ச்சி இல்லைல்ல. இது அரசாங்கம் சட்டம் போட்டு ஒழிக்க முடியுமா? தீண்டாமை ஒழிப்பு சட்டம் போட்டால் தீண்டாமை ஒழியுமா? வரதட்சணை ஒழிப்பு சட்டம் போட்டால் வரதட்சணை ஒழியுமா? நம்ம மனிதர்கள் மாறாத வரைக்கும், மனமாற்றங்கள் நிகழாத வரைக்கும் எந்த மாற்றத்தையும் நிகழ்த்த முடியாதுல்ல. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ முருகனுக்கு மாநாடு போட்டான்ல இந்து முன்னணிக்காரன், அதில் வந்து வன்னியராஜன் ஒரு ஆள் வந்து பேசுறாரு, சாதியை ஒழிக்கணும், அதான் நம்மளுடைய முதன்மையான கடமைனாரு. நீங்க எல்லாம் எங்கப்பா போய் இந்த குடும்பத்தில் போய் நீங்க கன்வின்ஸ் பண்ணி தீர்த்து சரி பண்ணியிருக்கலாமே. சங்கர் இந்து தான், உடுமலைப்பேட்டை சங்கர், கௌசல்யாவும் இந்து தானே. அவங்க என்ன கௌசல்யான்னா இஸ்லாமியரா? கௌசல்யா பேர் என்ன கதீஜாவா? அவங்க இஸ்லாமியரா கிறிஸ்தவரா? ரெண்டு பேரும் இந்து தானையா? அப்ப ஏன் வந்து ஆணவ படுகொலை நடக்கிறது? ஏன் சாதிய வன்முறை நடக்கிறது? எதற்கு பட்டியல் இனத்துக்கும் படையாட்சிக்கும் பகை வந்து நீண்ட காலமாக நீடிக்கிறது? எதற்கு தென் மாவட்டங்கள்ல தேவர் தலித் என்கிற அந்த முரண்பாடு ஏன் நீடிக்கிறது? ரெண்டு குரு பூஜைக்கு நடுவுல ஏன் வன்முறை நிகழ்கிறது? இம்மானுவேலுக்கு போறேன், நான் வந்து தேவருக்கு இதுக்கு போறேன், முத்துராமலிங்க தேவர் குரு பூஜைக்கு போறேன் என்று சொல்லுகிற இடங்கள்ல எதற்கு வந்து வன்முறை வெடிக்கிறது? இந்த உளவியலை கட்டமைத்து குளிர்காயிறது யாரு? இதை கண்டிக்கிறதுக்கு தான் சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னு திருமாவளவன் மாநாடு போடுறாரு. சனாதனங்கிறது டெங்கு கொசு மாதிரி, அது ஒழிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இந்துக்கள் மனம் புண்படுகிறா. என்ன கேட்கிறேன், இப்படி இவர் இறந்து போறாரு, இந்துக்கள் மனம் புண்படுகிறது எவனாவது பேசுறானா? அப்ப ஏற்கனவே மீனாட்சிபுரத்துல வந்து சாதியை நாங்கள் புறக்கணிப்பதற்காக நாங்கள் மதம் மாறுகிறோம் அப்படின்னு மீனாட்சிபுரத்துல நாங்கள் இஸ்லாமிய சமயத்தை தழுவ போறோம், எங்களுக்கான அந்த சாதி இழிவு நீங்குவதற்கு ஒரே வழி இருக்கிறது, இன இழிவு நீங்குவதற்கு இஸ்லாம் ஒன்றுதான் மருந்து என்று மாமருந்து என்று பெரியார் பேசியிருக்கிறார். மதமாற்றத்தை கடவுளே ஏற்றுக்கொள்ளாத பெரியார் மதமாற்றத்திற்கு தலைமை வைத்து பேசிய உரையாடல் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மீனாட்சிபுரத்தில் நாங்கள் பூரா இஸ்லாமியராக போறோம்னு எல்லாரும் பதட்டமாகிறான். அவர்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்டது இந்து முன்னணியே. அப்ப மதமாற்றம் நிகழ்கிற போதெல்லாம் பதட்டம் அடைகிறவர்கள் அந்த மதத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வை இழிவை நீக்குவதற்கு, சமத்துவத்தை உண்டாக்குவதற்கு என்ன வேலை திட்டம் செஞ்சிருக்கான்? எவனா இதை முன்னெடுத்திருக்கிறானா? இந்துத்துவ அமைப்புகள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் இந்து மதத்துக்குள்ள ஊர் வேறா இருக்கு, சேரி வேறா இருக்கு, மனிதர்கள் வந்து பாகுபாடாக நடத்தப்படுகிறார்கள், இழிவுபடுத்தப்படுகிறார்கள், இதனால இதற்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் என்று யாராவது களத்தில் இறங்கியிருக்கிறானா இது வரைக்கும்?
ஒவ்வொரு சாதிய ஆணவ கொலை நடக்கும் போதும் பின்னணியில இது போன்ற இயக்கங்கள் இருக்குதான் செய்யுது.
ஆனா இவங்க தான் என்ன சொல்றாங்கன்னா வந்து திமுக ஆட்சியில் அதிகமாக நடக்குதுங்கிறான். எந்த ஆட்சி வந்தாலும் சாதி என்கிற கட்டமைப்பு வந்து இங்க ரொம்ப மோசமான ஒரு புறையோடி போயிருக்கிறதுல. இப்ப பிற்படுத்தப்பட்டோருக்கான விடுதி, ஆதி திராவிடர் விடுதி அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகுது? இனி எந்த ஹாஸ்டல்ரா தம்பி நீயே அப்படின்னு காலேஜில் கேட்கும்போது பிசி ஹாஸ்டலா எஸ்சி ஹாஸ்டலான்னு கேட்கும்போது எஸ்சி ஹாஸ்டல் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்னா சாதி ரீதியாக அவனை புறக்கணிக்க வேண்டும் என்பதற்கான கோடு வேடா பயன்படுத்துறான்ல.
இவர் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வந்து 75 வருஷம் ஆச்சு திமுக தொடங்கி, இப்போ தான் வந்து சமூக நீதி விடுதின்னு மாற்றிருக்கிறாங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு 75 வருஷம் ஆச்சு. இந்த மாற்றங்களை நிகழ்த்துவதற்கு அதுக்கு தானே சமத்துவபுரம்னு கலைஞர் எது கொண்டு வந்தாரு, சமத்துவம் எது கொண்டு வந்தாரு? நீ கிராமப்புறங்களில் போனீங்கன்னா இது கோனார் வீதி, இது நாடார் வீதி, இந்த பக்கம் போனீங்கன்னா இது காலனி. இப்போ காலனிங்கிற பேரை நீங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ எல்லாமே சாதி அடையாளங்களோடு தான் வீதிகள் பெயர் வைக்கப்படுகிறது. சமத்துவபுரம்ங்கிறது என்னன்னா கிராமப்புறங்களில் வேறு வேறு சாதிக்காரன் ஒன்று கூடி வாழ்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. அதை வந்து மாற்றணும், அரசாங்கம் மாற்றணுங்கிறதுக்கு சமத்துவபுரத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ அப்பார்ட்மெண்ட் கட்டினா என்ன பண்ணுவான்? மார்வாடி கட்டினா என்ன பண்ணுவான்? இன்னொரு மார்வாடியை தான் முதல்ல குடியேற்றுறான். வெஜ்ஜு ஒன்லின்னு போடுவான் போர்டு.
Gated community.
அவரவர்களுக்கு நெருக்கமான உயர் சாதினா அவன் வந்து மார்வாடினா மார்வாடியாக சேர்ப்பான். அப்பார்ட்மெண்ட்டில் பூத்த பார்த்தீங்கன்னா மாநகரங்களில் சாதியை கொண்டாடுவதற்கு நேரம் இல்லாமல் இருக்கான், வாய்ப்பு இல்லாமல் இருக்கான். இப்போ பஞ்சம் பிழைக்க வந்த அகதிகள் மாதிரி அவன் மாநகரத்துக்குள்ள எல்லாரும் வேலை தேடி வந்திருக்கான். அப்பையும் அவனுக்கு அவனோட புத்தி வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு வீடு கட்டுனான்னா வேற ஆளுக்கு விடக்கூடாது, எங்க ஆளுக்கு விடணும். இப்போ எல்லா இடத்துலையுமே இது வேலை செய்து கொண்டே இருக்கிறது. இப்போ சாதியை ஒழிப்பதற்கு ஒரே வழி இந்து மதத்தை ஒழிப்பதான் அம்பேத்கர் சொன்னாரு. இதை சொன்னா இந்துத்துவவாதிகள் வந்து குய்யா முறையன்னு கத்துறான். ஏன்னா அவனுக்கு வந்து இந்த மதம் அப்படியே இருக்கணும், இந்த மதம் அப்படியே இருக்கணும்னா இந்த மதத்தை தாங்கி பிடிக்கக்கூடிய தூண்களாக சாதி இருக்கணும். சாதியின் மூலமாக யாரோ ஒடுக்கப்படணும், சுரண்டப்படணும் உழைப்ப. அந்த உழைப்பு சுரண்டலின் வழியாக இவங்களுடைய ஆதிக்கம் காலங்காலத்துக்கு இருக்கணும்னு நினைக்கிறான். இதற்காக எத்தனை உயிர்கள் இது வரைக்கும் பலியாயிருக்கும்? இது தற்கொலையா, அது சாதிய படுகொலையான்னு நம்ம கேட்க வேண்டியிருக்குல்ல.
இல்லை இல்லை அரசு சார்பில் பல்வேறு திட்டங்கள் எடுத்துகிட்டு வரப்பாரு சார். இந்த சாதி மறுப்பு திருமணங்கள் செய்கிறவர்களுக்கு அரசு வேலையில் முன்னுரிமை தரணும், அவர்களுக்கு பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பு தரணும் அப்படின்ட்டு பல்வேறு சட்ட பாதுகாப்புகள் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் பெற்றோர்களை வந்து விட்டுறாங்களே சார். இப்போ இந்த தற்கொலை, கொலை ஏதோ ஒன்று, இப்போ பெற்றோர் இப்போ சாதி மறுப்பு திருமணம் செய்கிற பெற்றோர்களுக்கும் ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான திட்டங்கள் எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, முன்பெல்லாம் வந்து என்னென்னா சாதி மறுப்பு சார்ந்து என்னென்னா சோசியல் ஆக்டிவிட்டீஸ் வந்து நிறையா சமூக செயல்பாட்டாளர்கள் வந்து திராவிடர் கழகம் பெரியாரியல் பயிற்சி நடத்துறது மாதிரி, இடதுசாரிகள்லாம் பல அரசியல் முகாம் நடத்துகிற மாதிரி பொது வெளிகளிலே சாதி மறுப்பு பிரச்சாரங்களை வந்து சாமானிய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இதை சேர்த்து அது வந்து ஒரு அசிங்கம் நமக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் யாரும் சாதி பேரை போடுவதில்லை. ஆனால் ஆழ்மனதில் எல்லார்ட்டையும் இருக்குல்ல, பகிரங்கமாக இல்லை என்பதனால அது அதனுடைய வேர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறதுங்கிறது இல்லை நம்ம மறுக்க முடியாத. அப்போ சாதி மறுப்புக்கான முற்போக்காளர்களுடைய தோல்வி இது. இது இடதுசாரிகளின் தோல்வி, பெரியாரிஸ்டுகளினுடைய தோல்வி. நான் பகிரங்கமாக சொல்கிறேன், நானும் அதை அந்த கருத்துடையவன் தான் நானும் சொல்கிறேன். அப்போ நம்ம சாமானிய மக்களிடத்தில் போய் நாம் இந்த கருத்தை பரப்புவதிலே தோற்று போய்விட்டோம்.
அதற்காக நம்ம வேலை திட்டங்களை நம்ம உருவாக்கணுங்கிறதான் இது நமக்கு தருகிற ஒரு பெரிய பாடமாக இருக்கு.
அது தேர்தல் அரசியல் தருகிற பயமாக இருக்குமோன்னு புரிஞ்சுக்கலாமா சார்? இப்போ இந்த சாதிக்கு எதிராக நம்ம தொடர்ந்து பேசுறதுனால தேர்தல் அரசியலை நம்ம தோற்று போயிடுவோம்னு இயக்கங்களும் பின்வாங்க ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை, தேர்தல் அரசியலில் எல்லா இயக்கங்களும் இல்லையே. தேர்தல் அரசியலில் வந்து இப்போ பல நேரடியாக இப்போ நீங்கள் ஜெயிக்க போகிறது யாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. அதிமுக திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க மட்டும்தான், முன்னணியில் இருக்கிறவங்க மட்டும்தான் வரப்போகிறாங்க.
இல்லை, இப்போ இடதுசாரிகள் தொடர்ந்து ஜாதிக்கு எதிராக பேசுறதுனால நமக்கு ஒரு பேக் ஃபயர் ஆகுதோன்னு அவங்களும் யோசிக்கலாம்ல, அதை கேட்குறேன். இப்போ
இல்லை, இடதுசாரிகள் அப்படி சிந்திக்க மாட்டாங்க. சிந்திச்சிருந்தா தான் அவங்க ஆட்சிக்கெல்லாம் வந்திருப்பாங்களே. அவங்க யாருமே வந்து அப்படிலாம் இல்லை. என்னன்னா RSS என்ன செய்யறான்னா, பண்பாட்டு ரீதியாக கலாச்சார ரீதியாக யோகா செய்ய வாருங்கள்னு முதல் கட்டமாக கூப்பிட்டு இந்துத்துவ கருத்துக்களை பரப்புவதற்கான முகாம்களை நடத்திக்கிட்டே இருக்கான். வாழ்வியல் பயிற்சி என்கிற பேரில் நடத்திக்கிட்டே இருக்கான். இந்த கலாச்சார பண்பாடு கலை இலக்கியம் சார்ந்து மக்களை அணி திரட்டுகிற அமைப்புகள் இருக்கான்ல, அவங்க வந்து தோற்று போயிட்டோம்னு தான் நான் பார்க்க வேண்டியிருக்கு. நமக்கு வந்து என்னன்னா, எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா, யாரோ ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர் வந்துட்டாங்க, வந்து ஒரு 10 MP வந்துட்டாங்கிறதுனால சமூகம் மாறிவிடாது. ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வருது, திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்ததுனாலேயே எல்லாருமே பெரியாரா மாறிடுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. யாருமே அம்பேத்கர் சட்ட அமைச்சர் ஆனதுனாலேயே அம்பேத்கருடைய அறிவை எல்லாரும் பெற்றுவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்போ சமூகத்துக்குள்ள ஊடுருவி RSS வேலை செய்வது போல முற்போக்கு இயக்கங்களும் சாதி மறுப்பு இயக்கங்களும் பல தளங்களிலே வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த இடத்துல வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. இப்போ RSS வந்து நேரடியாக MP ஆனு MLA ஆனு வேலை செய்ய மாட்டான். அவன் வந்து தியாகம் செய்கிறான். அவனுடைய சித்தாந்தம் தப்பாக இருந்தாலும் அவன் அந்த கருத்தியலுக்காக வேலை செய்கிறான். முற்போக்கு பேசுகிறவன் அந்த கருத்தியலுக்காக முழுமையாக தன் வாழ்க்கையை ஒப்படைத்துக் கொள்கிறானான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கான விடையாகத்தான் நம்ம வந்து இந்த தோல்விகளை பார்க்க வேண்டியிருக்கிறது.
அரங்கத்திற்கு வந்து பல்ல தலைப்பு ரொம்ப நன்றி சார்.